வணக்கம் நேயர்களே, welcome back to our channel. நான் உங்கள் Sara, spiritual healer and tarot card reader. இந்த பதிவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசிக்கான அகாஷிக் கைடன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இப்போது உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் தருணத்துக்கான ஒரு ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் தரக்கூடிய மெசேஜ் என்ன அண்ட் என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ அப் பண்ணால் நீங்கள் வாழ்க்கையில் பெஸ்ட்டாக வர முடியும் அப்படின்றத பற்றியும் இந்த கைடன்ஸ் மூலிமா பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நீங்கள் உங்களோட கைடன்ஸ் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் thanks to universe, thanks to angels அப்படி டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபர்தரான டாபிக்ஸ் அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய sara Tarot சேனல்லையும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் நிறைய விதமான ப்ரெடிக்ஷன்ஸ் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, ஸோ இப்போது தனுசு ராசி உங்களுக்கான அகாஷிக் கைடன்ஸ் என்னவா வருது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ், யூனிவர்ஸ் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசி, we have don't settle for less. Put your creative energy into action. Recognize the signs from above. Above, above. Step into the spotlight. So தனுசு ராசி உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, கிவ் அப் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து டிவைனுடைய சைல்டு, ஓகே, தெய்வீகத்தன்மை வாய்ந்த குழந்தை, தெய்வத்தினுடைய குழந்தை. ஸோ அப்போது உங்களுடைய டிசர்விங் எந்த அளவுக்கு இருக்கும், எவ்வளோ தகுதி இருக்கும், நீங்கள் எதுக்கும் கிவ் அப் பண்ணாதீங்க. சில விஷயங்கள் ஆசைப்பட்டது கிடைக்கல, உங்களோட கனவுகள் இன்னும் ட்ரூக்கு வரல, ரியாலிட்டிக்கு வரலன்னு சொல்லிட்டு கிவ் அப் பண்ணாதீங்க. ஸோ உங்களுடைய தகுதியை குறைச்சி மதிப்பிட வேண்டாம் அப்படின்றாங்க. சந்தோஷமா இருங்க, எப்போவுமே ப்ரெசண்ட்டை சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்றாங்க. அண்ட் உங்களுக்கு மனசில் தோன்ற எல்லா விதமான க்ரியேட்டிவ் மைண்ட் செட்டையும் உங்களுடைய க்ரியேட்டிவிட்டியும் நீங்கள் உங்களுடைய ஆக்ஷனில் வெளிப்படுத்துங்க. ஓகே, உங்களுடைய க்ரியேட்டிவிட்டியை பற்றி மற்றவங்ககிட்ட பேசுங்க, அதை வந்து விஷனைஸ் பண்ணுங்க. நீங்கள் ஃபஸ்ட் அதை மோட்டிவேட் பண்ணுங்க. உங்களுக்குள்ளே இருந்து வரக்கூடிய அழகான க்ரியேட்டிவிட்டியை மோட்டிவேட் பண்ணி அதை பற்றி வெளியே எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரியான ஆக்ஷன்ஸ் நீங்கள் இப்போது எடுக்கணும் அப்படின்ற ஒரு மெசேஜும் வருது. அண்ட் ஏஞ்சல்ஸும் யூனிவர்ஸும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சைன் சிம்பிள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பட்டர்ஃப்ளை, பேர்ட்ஸ், ஏதாவது காயின்ஸ், ஃபெதர்ஸ், ஏதாவது பாட்டு, ஏதாவது சாங்ஸ், மியூசிக், இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு அப்பப்போ சில சைன்லாம் கொடுத்துட்ருக்காங்க. பட் நீங்கள் மற்ற விஷயங்களில் டிஸ்ட்ராக்ஷனாக இருக்கிறதுனால அவங்க கொடுக்கக்கூடிய சிக்னலை உங்களால் யூகிக்க முடியல. ஸோ அந்த சிக்னல் சில டைம் உங்களுக்கான அலர்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கான ஒரு டிவைன் கைடன்ஸாகவும் இருக்கும். அப்போ மற்ற விஷயங்கள் டிஸ்ட்ராக்ஷன், அதை வந்து அதுலேருந்து வெளியே வாங்க. மற்ற விஷயங்களை போட்டு மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டே டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டே இருக்க வேண்டாம் அப்படின்றாங்க. ஏன்னா அப்போ தான் யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய சைன் சிக்னல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும், ரெக்கக்னைஸ் பண்ண முடியும். அதில் சில அலர்ட்டும் இருக்கும், எச்சரிக்கையும் இருக்கும், அதில் சில விஷயங்கள் பிளஸ்ஸிங்கும் இருக்கும். ஓகே, அண்ட் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் மெசேஜ் இருக்குது. யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் மெசேஜ் கொடுக்குறாங்க. அதை இந்த உலகமும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய அந்த மனதை ஒருநிலைப்படுத்துங்க. ஸோ அப்படி படுத்தும் போது உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மெசேஜை நீங்கள் ரிசீவ் பண்ணால் அதை நீங்கள் வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தும் போது உங்களுடைய விஸ்டம், உங்களுடைய ஞானம் அது வந்து மற்றவங்களுக்கு வெளி உலகத்துக்கு ரொம்ப பெருசாக தெரியும், ரொம்ப ஒரு வெளிச்சமாக இருக்கும். மற்றவங்களுக்கு அது வெளிச்சத்தை கூட கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். உங்கள் பேர் நிலைச்சு நிற்கிற மாதிரியான உங்களோட கம்யூனிட்டி, அட்லீஸ்ட் உங்களோட கம்யூனிட்டிலேயோ உங்களோட ப்ரொஃபஷ்னல் லைஃப்லேயோ ஏதோ ஒரு இடத்துல உங்களோட பேர் நிலைச்சு நிற்கிற மாதிரியும் உங்களுடைய அறிவுக்கான ரெக்கக்னேஷன் கிடைக்கிற மாதிரியும் விஷயம் நடக்கும். உங்களுடைய க்ரியேட்டிவிட்டிக்கான ரெக்கக்னேஷன் கிடைக்கிற மாதிரி விஷயங்களும் நடக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் டிஸ்ட்ராக்டாக இருக்கக்கூடாது, மைண்ட் அப்செட்டாக இருக்கக்கூடாது, டிப்ரெஷன் இருக்கக்கூடாது. இதை கிளியர் பண்ணுங்க, சந்தோஷமாக இருங்க. ப்ரெசண்ட்டை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிங்கனாலே இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பெருசாக பாதிப்புகள் இருக்காது. அப்போது யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய சைன் சிம்பிள்ஸ் எல்லாமே உங்களுக்கு நீங்கள் கேதர் பண்ணுவீங்க. அப்படி கேதர் பண்ணும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்றதும் யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் தரக்கூடிய மெசேஜாக இருக்குது.
ஸோ இப்போ தனுசு ராசி உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸ்பெஷல் கைடன்ஸ் என்னன்றத. ஸோ தனுசு ராசி, we have plant the seeds. We have connect and Gaia. Imagine and envision, strength and resilience. So first நம்ம பார்த்தோம் உங்களுடைய க்ரியேட்டிவ் எனர்ஜி எல்லாம் ஆக்ஷனில் வெளிப்படுத்துங்கன்னு. ஸோ இங்கேயும் பிளான்ட் the seeds இருக்குது. அப்போது என்ன வந்து க்ரியேட் பண்ணுறீங்களோ, என்ன விஷயங்கள் வந்து உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உருவாக்குறீங்களோ, பிளான் பண்ணுறீங்களோ, அதற்கான ஒரு விதையை போடுங்க. இப்போதுலேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. எதை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான விதையை போட்டிங்கன்னா அது கண்டிப்பாக அது விருட்சமாக மாறும். அண்ட் உங்களுடைய இமேஜினேஷன் எல்லாத்தையும் வந்து உங்களுடைய விஷன் ஐஸில் கொண்டு வாங்க. உங்களுடைய இமேஜின், கற்பனை, ஸோ அதை செயல்படுத்தும் திறன், இந்த ரெண்டு தான் வந்து உங்களை ஜெயிக்க வைக்க போகுது. அப்போ அந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சிட்டே வாங்க. உங்கள் கற்பனையில் வர விஷயங்களுக்கு உயிர் கொடுங்க. கண்ணை மூடி கற்பனை பண்ணுங்க, அதுக்கு உயிர் கொடுக்கறதுக்கான ப்ராசஸ் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஓகே, ஸோ இது ஒரு கைடன்ஸ். அண்ட் எப்பேற்பட்ட சூழலையும் எப்பேற்பட்ட விஷயங்கள்லையும் தைரியமாக இருங்க. நீங்கள் தைரியத்தை இழக்கும் போது உங்களை நீங்கள் ரொம்ப லெஸ்ஸாக செட்டில் பண்ணிக்கிறீங்க. எனக்கு இது போதும், இதுக்கு மேலே வேண்டாம், பயமாக இருக்குது அப்படின்னு. பட் உங்களுக்கு தைரியம் வந்தால் தான் நீங்கள் பார்த்துக்கலாம், என்னுடைய இலக்கு பெருசு, அதுக்கு இதெல்லாம் சின்னது அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை நோக்கி போவீங்க. ஸோ தைரியம் எப்பேற்பட்ட சூழலையும் ரொம்ப அவசியம்ன்றாங்க. அண்ட் நேச்சரோட கனெக்ட் ஆகுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பார்க்கோ இல்லை புல் தரையிலையோ போயிட்டு செருப்பு இல்லாமல், ஓகே, வெறும் பாதத்தோட பேர் ஃபுட்டோட நின்று உங்களுக்கு என்ன தேவையோ யூனிவர்ஸ் கிட்ட கேளுங்க. செடி கொடிகள் கிட்ட கூட பேசுங்க, கேளுங்க. நேச்சரோட கனெக்ட் ஆகுங்க. ஃபஸ்ட்டு பேசுங்க, அதுக்கப்புறம் கேட்குறதெல்லாம். செடி கொடிகள், இயற்கை கிட்ட பேசுங்க, ஜீவராசிகள் கிட்ட பேசுங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. வெறும் காலோட புல்தரையில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் செய்யும் போது உங்களுக்கு இயற்கையினுடைய எல்லா விதமான சக்தியும் கிடைக்கும், கனெக்டிவிட்டியும் கிடைக்கும். அப்போது உங்களால் பெரிய விஷயங்களை அச்சீவ் பண்ண முடியும். அந்த ஸ்ட்ரென்த்தும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கைடன்ஸாக இருக்குது.
ஸோ தனுசு ராசி உங்களுக்கான அகாஷிக் கைடன்ஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe and thanks to angels அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக், விஷஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.